அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த காணொலியில் ரொம்ப அற்புதமான ஒரு அழகான ரம்யமான இடம். தென்மேற்கு பருவக்காற்று நம்ம மேலே வீசிக்கிட்டே இருக்குது. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டையிலிருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் பயணம் பண்ணி நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை ஓரமாக வந்தீங்கன்னா அர்த்தநாரிப்பாளையம்ன்ற ஒரு கிராமம் இருக்குது. அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் மலை அடிவாரத்தில் நம்மளுடைய வள்ளல் பெருமானினுடைய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் சபை இங்கே அமர்ந்திருக்கு. நம்மளுடைய VALLALAR MISSION மூலமாக இங்கே ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இங்கே பல்வேறு சேவைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான சேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் நிறைய பயிற்சி முகாம்கள் இங்கே நடத்துகிறாங்க. அந்த பயிற்சி முகாம்கள் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பதினைந்து, பதினாறு, பதினேழு மூன்று நாட்கள் இங்கே நடைபெற போகுது. அதை பற்றி விவரத்தை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம வள்ளல் பெருமான் அவங்க வந்து திருவருட்பால வந்து ஒரு அற்புதமான பாடல் பாடுவாங்க. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மல வெம் மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். இறைவன்ட்ட வள்ளல் பெருமான் கேட்குறாங்க, இறைவா இன்றைக்கு வருமா நாளைக்கு வருமா இல்லை என்னைக்கு வருமோ என்னது இறைவா எம் கோவே இறைவா, வெளிக்குள் வெளிகடந்து எல்லா அறிவு வெளி எல்லா ஞான வெளிகளையும் கடந்து அந்த அருள் வெளியில அந்த தயவு வடிவமா அருள் வடிவமா என்னைக்கு நான் அந்த சும்மா இருத்தல் சுகத்தை நான் அடைய போறேன்றார். நம்ம சும்மா இருத்தல்னா உலகியெல்லாம் நம்ம வேற மாதிரி நினைச்சுக்கிறோம். அதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. அது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்பேற்பட்ட அந்த ஒரு அற்புதமான அனுபவத்தை உணர்வதற்கும் அனுபவிப்பதற்குமான ஒரு பயிற்சி முகாம் தான் ஆழ்நிலை தியான முகாம். நம்ம இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ஒரு பத்து ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பதினைந்து, பதினாறு, பதினேழு வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாட்கள் இந்த முகாம் இங்கே நடக்குது. ஸோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்து அரசு விடுமுறையாக இருக்குது. இந்த பயிற்சி முகாம்லாம் நம்ம எப்படி கலந்து கொள்ளலாம், அந்த பயிற்சி முகாம்ல என்னென்னலாம் நம்ம கற்று வருவோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல பயிற்சி முகாமில் என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வியாழக்கிழமை மாலைக்குள்ளே இரவுக்குள்ளே நம்ம இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மூன்று நாட்களும் மௌனம் கொடுத்துருவோம். மூன்று நாட்களும் ஒருத்தர் ஒருத்தரோட பேச அனுமதி கிடையாது. அடுத்து ரொம்ப முக்கியமாக உங்களோட அலைபேசி நாங்கள் வாங்கி வச்சிருவோம். வெ வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாள் பயிற்சி முகாம் முடிந்து ஞாயிற்றுக்கிழமை போகும்போதும் அலைபேசி தருவோம். ஸோ அலைபேசி இல்லாமல் இந்த அற்புதமான இயற்கை சூழல்ல மௌனத்தோட தினசரி திருவருட்ப வழிபாடு, அருட்பெருஞ்சோதி மகாமந்திர ஜபம், காலை மாலை உடல் ஆரோக்கியத்திற்கான யோகாசன பயிற்சிகள், எளிமையான இயற்கையான குடில்களில் தங்குவதற்கான இடங்கள், மூன்று வேளையும் சாத்வீகமான இயற்கையான உணவுகள் வழங்கப்படும். அதோட வள்ளல் பெருமானினுடைய தியான நுட்பங்கள், வள்ளல் பெருமானினுடைய ஞான உபதேசங்கள், வள்ளல் பெருமான் அருளிய வாழ்வியல் நெறிகள், ஞான மூலிகைகள் சொல்லி ஒரு அற்புதமான ஒரு மெடிடேஷன் ரிட்ரீட் தான் இங்கே நடக்க போகுது. ஸோ வரக்கூடிய ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. ஸோ இதில் நிகழ்ச்சியில் நீங்கள் எப்படி கலந்து கொள்ளலாம், இதுக்கு ஏதாவது கட்டணம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான எண்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு டிஸ்கிரிப்டில் வந்து லிங்க் இருக்கும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி முகாமுக்கென்று நம்ம எந்த கட்டணமும் எப்பயுமே நம்ம நிர்ணயிக்கிறது கிடையாது. இந்த பயிற்சி முகாமுக்கு உங்கள் விருப்பப்பட்டு நன்கொடை தரலாம். ஆனால் இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொள்வதற்கென்று சில நூல்கள் நம்ம தரோம். அந்த நூல்களை நீங்கள் அவசியம் வாங்கணும். ஸோ அந்த நூல்கள் திருவருட்ப ஐந்து ஆறு திருமுறைகள், வள்ளல் பெருமானோட உபதேச பகுதிகள்னு சொல்லி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்கள் செலுத்துனீங்கன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கான புத்தகங்கள், பொருட்கள் மொதல் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த பயிற்சிக்குன்னு கட்டணம் கிடையாது. ஆனால் நீங்கள் பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு இந்த புத்தகங்கள் நீங்கள் வாங்கணும். ஸோ வாங்கிட்டு நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமை பதினான்காம் தேதி தமிழகமோ இல்லை வேறு மாநிலங்களோ இல்லை வேறு நாடுகளிலிருந்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். எங்கே இருந்தாலும் வியாழக்கிழமை மாலை அல்லது இரவுக்குள்ளே இங்கே நீங்கள் வந்து த தங்கிடணும். இரவு உணவு உங்கள் எல்லாருக்கும் இங்கே தருவாங்க. ஸோ அடுத்த நாள் காலையிலேருந்து உங்களுக்கு காலை உணவு, மதிய உணவு, மூன்று நாட்கள் உணவு, தங்குமிடம், பயிற்சி முகாம் எல்லாமே இங்கே அற்புதமாக நடக்கும். இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட அவங்களுடைய அனுபவங்களை நீங்கள் நம்மளுடைய நம்ம VALLALAR MISSION YouTube பேஜில் பார்த்தீங்கன்னா அவங்க அனுபவங்கள் நீங்கள் பார்க்கலாம். நிறைய அன்பர்கள், ஆன்மீக தேடுதல்கள் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞிகள், அதோடு இல்லாமல் நான் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் சார், மன அழுத்தத்தில் இருக்கிறேன், ஒரு மூணு நாள் நான் அமைதியாக தியானம் பண்ணலாமா, நான் ஒரு நல்ல அற்புதமாக உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க விரும்புகிறேன், நல்ல யோகாசனம் கற்றுக்கலாமா, ஸோ இது மாதிரி எந்த உங்களுக்கு ஆர்வம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த முகாமில் கலந்து கொள்ளுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வள்ளல் பெருமானினுடைய சபையில் வருகின்ற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வெள்ளி சனி ஞாயிறு ஒரு அற்புதமான பயிற்சி முகாம். இந்த பயிற்சி முகாமில் கலந்துக்கிறதுக்கு ஒரு லிமிட்டாக தான் நம்ம வந்து இடம் வைக்கிறோம். நிறைய பேர் இங்கே தங்க அனுமதி கிடையாது. அதனால வந்து உடனடியாக நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறவங்க எல்லாரும் முன்பதிவு செய்து கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஆன்மீக தேடுதலோடு இருக்காங்க, வள்ளல் பெருமானார் பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறாங்க, யோகா மெடிடேஷன் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. அரசு விடுமுறை லீவோடு உங்களுக்கு வருது. உடனடியாக முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். வாருங் வாங்க. இந்த அற்புதமான இந்த தபோவனம், இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இந்த மூன்று நாள் மௌனத்தோடு நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த தபோவனத்தில் வள்ளல் பெருமானாரை நோக்கி நம்ம தபம் செய்யலாம். அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை உச்சரிக்கலாம், மௌனமாக இருக்கலாம், பக்தி பரவசத்தில் திளைக்கலாம். இந்த காணொலி உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.